இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, மாதத்தினுடைய நான்காவது சனிக்கிழமையும் கூட. நாம் தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் சகோதர சகோதரிகளே, என்ற நாளில் நம்முடைய வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், ஜெபம், தவம், மன்றாட்டு அத்தனை நம்முடைய தாயுடைய பாதத்தில் சமர்ப்பிப்போம். பலதரப்பட்ட துன்பத்தோடு, வேதனையோடு, வருத்தத்தோடும், கவலையோடும், கண்ணீரோடும், மன அழுத்தத்தோடும், போராட்டத்தோடும், சவாலோடும், பயத்தோடு, நடுக்கத்தோடு, அச்சத்தோடு, கலக்கத்தோடு, சந்தேகத்தோடு, பலதரப்பட்ட எதிர்பார்ப்போடு, கடன் சுமையோடு, நோய் நொடியோடு இருக்கக்கூடிய அத்தனை நபர்களையும் இதோ இந்த தாயினுடைய பரிந்துரையோடு ஆண்டவர் இந்த நாளிலே தொட்டு ஆசீர்வதிக்கின்றார். விடுதலையும் விமோச்சனமும் கிடைக்க இருக்கின்றது. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஆம் பிரியமான சகோதர சொல்லி, நம்முடைய தாய் உடனிருக்கின்றார். கண்டிப்பாக நிச்சயமாக அன்று காண ஒரு திருமணத்துல பரிந்து பேசிய தாய் இந்த நாளில் உங்களுக்காகவும் எனக்காகவும் பரிந்து பேசுகிறார். பிரியமான சகோதர சொல்லி, எங்கெல்லாம் ஆரோக்கிய தாய் வீட்டிருக்கின்றாரோ அங்கெல்லாம் அற்புதங்களும் அதிசயங்களையும் இந்த தாயுடைய பரிந்துரையோடு ஆண்டவர் செய்து கொண்டிருக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு கூட எத்தனையோ அற்புதங்களுடைய அதிசயங்கள் தாயுடைய பரிந்துரையோடு செய்து கொண்டிருக்கின்றார். எங்கும் மக்கள் சான்று புகன்று கொண்டிருக்கின்றார்கள். ஆழமான அன்பின் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இன்று காலை சரியாக பத்தரை மணிக்கு ஜெபமாலை, அதனைத் தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும் நற்செய்தி கூட்டமும் தோத்திரப்பலியும் நடைபெறும். வேண்டுதல் திருப்பலி திருப்பலி முடிந்தவுடனே சாட்சியங்கள் கேட்பதும் குணமளிக்கும் வழிபாடும் நடைபெறும். தொடர்ந்து அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் பங்கேற்று மிகுதியான அன்னையுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுச் செல்ல உங்களை இருகரம் கூப்பி வருகை என அன்போடு வரவேற்கின்றேன். நான் தொடர்ந்து நான்கு நாட்கள் விடுமுறை. கண்டிப்பாக வாய்ப்பு கிடைப்பினும் நீங்கள் ஒரு முறை ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு வருகை தந்து இங்கு நடக்கக்கூடிய வழிபாட்டிலும் இங்கு பொங்கி வரக்கூடிய இந்த ஜீவ ஊற்றிலிருந்து வரக்கூடிய அந்த விடுதலை தரும் மாமருந்தையும் பெற்றுச் செல்ல உங்களை அன்போடு அழைக்கின்றோம். ஆப்ரஹாம் லிங்கன் ஜனாதிபதியாக வாழ்ந்த காலத்தில் உள்நாட்டு கலவரம், சிவில் வார் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தருணம். அப்போது அங்கு அவருடைய நண்பர் இரவு நேரத்தில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. தங்கியவருக்கு தூக்கம் வராத காரணத்தினால் அங்கும் அங்குமாக அந்த வெள்ளை மாளிகை வராண்டாவில் நடந்து கொண்டிருக்கின்றார். ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கனுடைய அறையிலிருந்து ஒரு ஜெப சத்தம் வருகின்றது. அவருடைய நண்பர் அந்த கதவு இடைவெளிக்குள் இருக்கக்கூடிய அந்த சந்து வழியாக பார்க்கின்றார். ஆபிரகாம் லிங்கன் பாடுபட்ட சிறுவத்திற்கு முன்பாக மண்டியிட்டு ஜெபித்தாராம்.
ஆண்டவரே, நீர் சாலமோனுக்கு கொடுத்த அந்த ஞானத்தை போல இதோ இன்று எனக்கு தாரும். இந்த நாட்டில் அதில் வெள்ளையின மக்கள் கருப்பின மக்களுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்கிறார்கள், பலதரப்பட்ட கலவரம், என்னால் இதை அமைதிக்கு கொண்டு வர முடியாது. அன்று சாலமோனை ஆசீர்வதித்தது போல என்னையும் என் நாட்டு மக்களையும் நீர் ஆசீர்வதியும் என்று இரவு பனிரெண்டு மணி அளவுல கரங்களை விரித்து ஜெபித்தாராம் ஆபிரகாம் லிங்கன், முன்னாள் அமெரிக்க நாட்டுடைய ஜனாதிபதி. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜெபம் ஒருபோதும் தோற்று போகாது. கஷ்ட வேளையிலும் துன்ப வேளையிலும் மட்டும்தான் நம்முடைய ஜெபத்திற்கு மதிப்பு உண்டு. நம்முடைய ஜெபத்தின் மேல் நாம் நம்பிக்கை கொள்கின்றோம் என்றால் அது மிகையாகாது. இந்த நாளில் நற்செய்தியில் பார்க்கின்றோம், ஆண்டவர் படகில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டு செல்கின்றார். காற்றும் புயலும் அடிக்கின்றது. இதோ சீடர்கள் ஆண்டவரை பார்த்து கேட்கின்றார்கள், ஆண்டவரே நாங்கள் சாகப் போகிறோமே என்று கூறுகிறார்கள். ஆண்டவர் எழுந்து அந்த காற்றை இறையாதே இறையாதே என்று அதட்டுகிறார். காற்றும் கடலும் அமைதிக்கு வருகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் அவர்களோடு சீடர்களோடு அவர் தலையணை வைத்து உறங்கிக் கொண்டு ஓய்வெடுத்து சென்றாலும் கூட ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார் என்பதை சீடர்கள் நம்பவில்லை. ஆண்டவர் நம்மோடு உடன் இருந்தால் நாம் சாவோமா, அல்லது நமக்கு ஆபத்து விபத்து நடக்குமா? நினைத்து பார்ப்போம் அன்புமிக்கவர்களே. இப்படிப்பட்ட தருணத்தில், மூழ்கப் போகிறோமோ என்ற தருணத்தில், சாகப் போகிறோமோ என்ற தருணத்தில், அவ்வளவுதான் முடிவுக்கு வந்துவிட்டது என்ற தருணத்தில் ஆண்டவரை கூவி அழைக்கின்ற போது அது எப்படிப்பட்ட காற்றாக இருந்தாலும், புயலாக இருந்தாலும், சுனாமியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னால் அத்தனையும் கட்டுப்படுகின்றது. இந்த நாளில நாம் நற்கருணை வாங்கினாலும் ஆண்டவர் உயிருள்ள கடவுள் இந்த நற்கருணையில் இருக்கின்றார் என்ற நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தாலும் அவ்வப்போது சோதனையும் வியாதியும் கஷ்டமும் கடன் சுமையும் மன அழுத்தமும் வருகின்ற போது நாம் விசுவாசமற்றவர்களாக, நம்பிக்கையற்றவர்களாக, பார்வையற்றவர்களாக நாம் வாழக்கூடிய ஒரு நிலை. அப்படிப்பட்ட நிலையில நம்முடைய ஜெபம் ஒருபோதும் தோற்று போகாது. ஆண்டவரை நோக்கி எழுப்பக்கூடிய அந்த ஜெபத்திற்கு அவ்வளவு வலிமை உண்டு, வல்லமை உண்டு என்றால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட விசுவாசிகளாக, நம்பிக்கையாளர்களாக ஆண்டவரை பற்றி கொண்டு சீடர்கள் ஆண்டவரோடு இருந்தும் ஆண்டவரை நம்பாமல் இருந்தார்களே, நாங்கள் சாகப் போகிறோமே என்ற வார்த்தை எப்படி வரும்? இவர் சாகாத தேவன், இவர் உயிர்ப்பை வென்ற தேவன், இவர் வாழ்வோரின் தேவன். அப்படி இருக்க இறப்பு வருமா?
கண்டிப்பாக ஒரு நாள் இறப்பு வரும் இயற்கையாக. இப்படிப்பட்ட அன்றாட சூழ்நிலையில் தேவன் நம்மோடு கூட இருந்து கண்மொழி போல நம்மை பாதுகாத்து கரம் பிடிப்பார். நம்ம வாழ்க்கையிலும் பார்ப்போம், எவ்வளோ பெரிய பிரச்சனை, எவ்வளோ பெரிய துன்பம், எவ்வளோ பெரிய வியாதி, எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பெரிய சூழ்நிலைகள் இருந்தால் கரம் பிடித்து வழிநடத்திய தேவன் இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன துன்பம், சின்ன சின்ன காரியங்கள், சின்ன சின்ன மன அழுத்தம், சின்ன சின்ன கடன் சுமையிலிருந்து ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுக்க மாட்டாரா? கண்டிப்பாக நிச்சயமாக விடுதலை கொடுப்பார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த நாளை நாம் தொடங்குவோம். இன்று சனிக்கிழமை அன்னை மரியாளுக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடியது அருமையான நாளிலே இதோ ஆண்டவரோடு இணைந்து அன்று கானா ஒரு திருமணத்துல ஆண்டவரை விட அன்னை மரியாள் அபரிதமான நம்பிக்கை கொண்டிருந்தார். நேரம் வரவில்லை என்று சொன்ன ஆண்டவருக்கு கூட இவர் ஏதோ அவர் சொல்வதை செய்யுங்கள் என்று அந்த பணியாளர்களுக்கு ஆணையிட்டு சென்றவர் அன்னை மரியாள். அவர் நேரம் வரவில்லை என்று சொன்னாலும் இதுதான் தருணம், இதுதான் நேரம், எனக்கு தெரியும், உனக்கு தெரியவில்லை என்றாலும் எனக்கு தெரியும் என்று கூறியவர் அன்னை மரியாள். பிரியமான சகோதரி, அப்படிப்பட்ட தாய் இன்று நம்முடைய வாழ்க்கையில போராட்டங்கள்ல, சவால்கள்ல, கடன் சுமையில, நோய் நொடியில இந்த தாய் உடனிருந்து பரிந்து பேசுவார் என்று நம்பிக்கையோடு இந்த நாளை நாம் தொடங்குவோமா? பரலோக தந்தை இறைவா, அன்று சீடர்களைப் போலத்தான் நாங்கள் அலக்களிக்கப்பட்டவர்களாக, நாங்கள் சாகப் போகிறோம், மூழ்கப் போகிறோம், ஏதோ முடிஞ்சிருச்சு என்ற விசுவாசமற்றவர்களாக வாழக்கூடிய இந்த சூழ்நிலைகள்லாம் மாற வேண்டும், மறைய வேண்டும். உமக்கு ஏற்ற வாழ்வு எங்களோடு நீர் தங்கியிருக்கின்றீர், எங்களோடு நீ உடன் இருக்கின்றீர், எங்களை நீர் பாதுகாப்பான இடத்திற்கு பத்திரமாக எங்களை கொண்டு சேர்ப்பீர். உமக்கு தெரியும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று. அப்படிப்பட்ட நிலையிலெல்லாம் எங்களோடு உணர்ந்து எங்களை ஆசீர்வாதத்தால் நிரப்பி சாட்சி உள்ள பிள்ளைகளாக என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.